குடியாத்தம் அருகே நள்ளிரவில் திடீரென தீப்பிடித்த லோடு ஆட்டோ அதிர்ஷ்டவசமாக காயமின்றி தப்பிய ஓட்டுநர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த உள்ளி கூட்ரோடு பகுதியில் நேற்று நள்ளிரவு லோடு ஆட்டோவை தர்மராஜன் என்ற ஓட்டுநர் ஓட்டி வந்தார். இந்த நிலையில் திடீரென லோடு ஆட்டோவில் தீப்பிடித்து மளமளவென ஆட்டோ முழுவதும் பரவியது. உடனடியாக வாகனத்தை விட்டு இறங்கிய ஓட்டுநர் தர்மராஜா இதுகுறித்து குடியாத்தம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த குடியாத்தம் தீயணைப்பு துறையினர் தீயை முழுவதுமாக அணைத்தனர். மேலும் தீ லோடு ஆட்டோ முழுவதும் பரவி ஆட்டோ முழுவதும் சேதமானது. மேலும் தீ விபத்து குறித்து குடியாத்தம் தாலுகா போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.